nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியில் கீழ்த்திசை நாடுகளின் லூர்து நகரம் என அழைக்கப்படும் உலக புகழ்பெற்ற ஆரோக்கிய மாதா பேராலயம் அமைந்துள்ளது. பேராலயத்தின் ஆண்டு திருவிழா வரும் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி 10 நாட்கள் நடைபெறும் திருவிழா துவங்க உள்ளதால் பேராலய ஆலய முகப்பில் புதுப்பிக்கும் பணி, ஆலயத்தை வர்ணம் பூசுதல், வெள்ளையடித்தல், அலங்கார மின் விளக்குகள் அமைத்தல், அருகில் உள்ள கட்டிடங்களை புதுப்பித்தல் மற்றும் சாரம் அமைத்தல் பணிகள், குற்ற நடவடிக்கைகளை கண்காணிக்கும் பொருட்டு சிசிடிவி கேமரா அமைத்தல், உயர்கோபுரம் அமைத்தல், பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், கூடுதல் விடுதிகள் கட்டப்பட்டு உள்ளதாகவும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு பல்வேறு நாடுகளில் இருந்து சுமார் 20 லட்சம் பக்தர் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுப்பதற்கு பேராலய நிர்வாகம் தேவையான ஏற்பாடுகளை செய்து வருகிறது என தெரிவித்தார்.
அன்னையின் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவரையும் திருத்தல பேராலயத்தினுடைய இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு பெருவிழாவுக்கு அன்போடு வரவேற்கிறோம். இந்த ஆண்டு பெருவிழாவானது வெகு விமரிசையோடு தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் இருமுறை நம்முடைய திருத்தல பேரத்திலிருந்து சந்தித்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த திருவிழா பற்றி விளக்கம் கொடுத்திருக்கிறோம். கடந்த மாதம் கடந்த 13ஆம் தேதி மாவட்ட ஆட்சியரோடு அனைத்து பொறுப்பாளர்கள், அனைத்து தலைமை அதிகாரிகள், காவல்துறை, போக்குவரத்து, சுகாதாரம், தீயணைப்புத்துறை என்று ஒவ்வொரு துறை அதிகாரிகளோடு அதனுடைய ஆர்வலர்கள் வந்து திருத்தல பேராலயம் சென்று மாவட்ட கலெக்டருடைய அந்த அலுவலகத்தில் இந்த திருவிழாவுக்கான தயாரிப்பு கூட்டமான நடைபெற்றது. அதிலே ஒவ்வொரு நிர்வாகமும் தங்களுடைய பரிந்துரையை சொன்னார்கள். அந்த அளவுக்கு மாவட்ட ரீதியாக விழாவான தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. திருத்தலத்தை பொறுத்தவரை ஆலயத்தை நாங்கள் இப்பொழுது வர்ணம் பூசி அதை வெள்ளையடித்துக் கொண்டிருக்கிறோம். வர்ண விளக்குகள் போடப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் அந்த விளக்குகள் அவர்கள் சரி பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். பிறகு மக்களுடைய வசதிக்காக ஆங்காங்கு இருக்கின்ற எல்லா வண்டிகள் நிற்பதற்கான எல்லா பார்க்கிங் பிளேஸ், வண்டி நிப்பாட்டுறதுக்கான அந்த இடங்கள் சுத்தப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மக்கள் வந்து தங்குவதற்காக பல்வேறு விதமான டெம்பரரி தற்காலிக ஷெட்டு நாங்கள் போட்டிருக்கிறோம். பாத யாத்திரைக்கு வர்ற மக்கள் அங்கு தங்குவதற்காகவும் இங்கு வேளாங்கண்ணியிலும் டெம்பரரி ஷெட்டு போட்டிருக்கிறோம். குடிநீர் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சுத்தமான சுகாதாரத்தை கொடுக்கணுவதற்காக தண்ணீர் வசதி மேம்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கூட்டங்களை நிறைய மக்கள் 29ஆம் தேதி அதிகமாக கூடுவதனால் அந்த மக்கள் நெருக்கடி இல்லாமல் இருப்பதற்காக காவல்துறையினுடைய கண்காணிப்பு கேமராக்கள் அதிகமாக ஏற்பாடு செய்யப்பட்டு, குறிப்பாக அந்த டவர் குடையின் கீழ் அவர்கள் பாதுகாப்புக்காக இருப்பார்கள். அது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 29ஆம் தேதி கொடியேற்றமாக இருக்கின்ற காரணத்தினாலே 5:30 மணிக்கு கொடி சுற்றுப்பயணி கடற்கரை சாலையை தொடர்ந்து 6:30 முதல் 6:45 கொடியேறும். அந்த நேரத்திலே கொடியேற்ற பணி முடிந்த பிறகு திருத்தலங்கள் வழிபாடு நடக்கும். எனவே மக்கள் கலைந்து செல்வதற்கு எந்தெந்த சாலை வழியாக மக்கள் சுலபமாக கலைந்து செல்வதற்கான ஏற்பாடுகளை காவல்துறை இந்த கிரவுட் மேனேஜ் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் 30ஆம் தேதியிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு மணி நேரமும் திருப்பலி மேல்கோயில், கீழ்கோயில், விண்மீன் ஆலயம், மாதா கோயில் என்று திருப்பலிகள் பல்வேறு மொழிகளில் நடைபெறும். ஒவ்வொரு நாளும் சரியாக 12 மணிக்கு அன்னை திருக்கொடி ஏற்றப்படும். ஒவ்வொரு நாளும் மாலை சிறப்பு ஆராதனை முடிந்த பிறகு 7:30 மணி அளவில் ஆராதனை முடிந்ததுக்கு பிறகு 8 மணிக்கான தேர் பவனி நடைபெறும். எனவே அந்த தேர் பவனிக்கு இந்த ஆண்டு நம்முடைய பேராலய நிர்வாகத்தோடு இணைந்து சிறப்பு நிலை பேரூராட்சியும் இப்பொழுது சாலைகளை விரிவுபடுத்தியிருக்கிறார்கள். அந்த என்க்ரோச்மெண்ட் அகற்றிருக்கிறாங்க. அதனால் இந்த ஆண்டு எந்த ஆண்டும் இந்த ஆண்டு தேர் மிக சுலபமாக வரும். எனவே மக்கள் செல்வதற்கு நெரிசல் இருக்காது என்று சொல்லி மாவட்ட நிர்வாகமும் சிறப்பு நிலை பேராட்சி நிர்வாகமும் திருத்தலத்தில் இணைந்து இந்த தயாரிப்பு பணிகளை ஏற்பாடு செய்திருக்கின்றது. மக்களுடைய எண்ணிக்கை 10 லட்சம் 11 லட்சம் வரலாம் என்று எதிர்பார்க்கின்ற காரணத்தினாலே மக்களுக்கான எல்லாவித ஏற்பாடுகளும், குறிப்பாக உணவு, குடிநீர், பாதுகாப்பு, மக்கள் வந்து செல்வதற்கான போக்குவரத்து, அந்த போக்குவரத்து பேருந்து நிறுத்துவதற்கான வசதி, இந்த அனைத்தும் திருத்தல நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் இணைந்து செய்து கொண்டிருக்கின்றது. எனவே ஆரோக்கியனுடைய அன்பு பக்தர்கள் எந்தவித பயமின்றி நீங்கள் வந்து சென்று அன்னை தரிசித்து அன்னையினுடைய ஆசிரியை பெற்று செல்ல உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த அன்னையினுடைய 2025 ஆண்டு பெருவிழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.